இதை ரொம்ப நேரமா செட்டுக்குள்ளே போட்டிருக்காங்களே, இதோட வெயிட் எவ்வளோன்னு எனக்கு தெரில.
தூக்கி பார்த்து சொல்லுங்க சார்.
விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறக்கு.
நம்ம ஊர் கௌரவம், மானம், மரியாதை எல்லாம் இதுக்குள்ள குடி இருக்குடா. இதை ஒரு குலசாமியா நடத்திக்கிட்டு நீயாவது நம்ம ஊர் பெருமையை காப்பாத்து. அம்மா அங்காள ஈஸ்வரி.
இதை யாராவது தூக்குவாங்க, அவங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன்.
இளவட்ட கல் அப்படின்னாலே இது ஒரு ஆண் தூக்கி போடுறதா நம்ம பார்த்துருப்போம். யாராவது ஒரு பெண் தூக்கி போடுறீங்களா?
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ.
வாடா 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 இந்து, அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா.
கல்லு உருட்டதல்ல கேம், தூக்கி பின்னால போடணும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உன் புருஷனை நினைச்சுக்கோ.
Thanks பா.
நல்லா அவரை தூக்கி போட்டு ஸ்மாஷ் பண்ணுவல, அந்த மாதிரி பண்ணு.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
முடியல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், குட் ட்ரை.
தூக்குங்க. ஏய் தூக்கி தூக்கியாச்சு தூக்கி.
Hey, I've seen this one. I've seen this one.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இப்ப இருக்க பொண்ணுங்களாம் ரொம்ப உருட்டுதுங்கப்பா அப்படிம்பாங்கல்ல.
என்னடா புசுக்கு மலையாளம் பேசிட்ட?
நான் ஏதோ
டேய் டேய், உண்மையைத்தான் சொன்னோம்.
உங்கள் பொன்னான முயற்சியை பாராட்டி இந்த தங்க ஒட்டியானத்தை நீ நான் உங்களுக்கு பரிசாக வழங்குகிறது.
நக்கல்யா அவனுக்கு.
வாங்க வாங்க வாங்க. இன்னும் காலை காலை விரிச்சுக்கோ, காலை விரிச்சுக்கோ.
தப்பு தப்பா எனக்கு தோணுது. டேய்,
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு வர என ஓதும்.
முடியல டாக்டர்,
கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
முடியல டாக்டர்,
கொஞ்சம் கொஞ்சம்.
சார் தூங்கிட்டா சார்.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கெல்லாம் டெய்லி இதை தூக்கி போட்டு தான் இட்லி திங்க. உண்மையாவே இந்த இளவட்டக்கல்லை தூக்குறதுக்கு ஒருத்தர் நம்ம அழைக்க போறோம். சான்ஸே கிடையாது. வணக்கம். உங்களுக்கு இதெல்லாம் ரெகுலரா பண்ணுவீங்களா? அது 55 கிலோங்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், அப்படி பழகிடுச்சு.
பழகிருச்சு.
ஆமாம்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
வள்ளியூர் பத்மபிரியா. அட்டாச அடேப்பா அடேப்பா அடேப்பா.
எப்படி உங்களுக்கு இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி.
இதெல்லாம் ஆண்கள் தான் இந்த இது செய்வாங்க. நீங்க எப்படி தூக்க கத்துக்கிட்டீங்க?
ஆண்களுக்கு ஈடாக நாங்களும் செய்யணும் எங்கள் ஊரில் ஒரு முயற்சி பண்ணோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நானே இது தூக்கி போட்டிருப்பேன்.
உங்களுக்குலாம் இது கம்மி சார்.
எவ்வளோ?
வாய் கிழிச்சிரும்.
அதனாலதான் நான் எடுக்கல. ஏன்னா டக்குனு ஒத்த கல்ல எடுத்து வீசிட்டோம்னு வச்சுக்கோங்க, டப்புனு கேமரா மேல பட்டுருச்சுன்னா.
நாம கொடுக்குறான் சார்.
இவ்வளவு நேரம் சொன்னீங்கல்ல பெண்கள் தான் உருட்டுறாங்கன்னு, இதாங்க சார் உச்சக்கட்ட உருட்டு.
இப்போ வர சொன்ன மாதிரி சிஷியன் வாங்க, தூக்கி எப்படி நிறுத்துறாப்புலன்னு பாரு, ஒத்த கல்ல தூக்கி நிறுத்துவாப்புல.
பெரிய விஷயம் ஐயா.
தம்பி நான் அப்படியே சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணணும் சரியா? இல்லாட்டி அவங்க நம்மள ஏதாவது நினைப்பாங்க.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
ஏய் அப்பா, டேய் டேய் டேய்,
40 செகண்ட் இப்படி ஆனதுனால வைக்க முடியும்.
இது பெட்ல கொஞ்சம் கஷ்டம். நான் பிராக்டிஸ் வந்து நார்மல் கிரவுண்ட்ல தான் கொடுத்தேன்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
கோபிநாத் சார், உங்களோட கோச்சிங் உண்மையா வேற லெவல். நீங்க கோச் பண்ணோனே சூப்பரா பண்ணிட்டாரு பாத்தீங்களா?
பழக்கமா?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நீங்க ஏன் தூக்க கூடாது?
இது வரைக்கும் 129 வரைக்கும் நான் தூக்கி இருக்கேன். இப்போ உங்களுக்காக நான் ஒரு 130 ட்ரை பண்றேன்.
அட போயா, கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
ஓகே, 130 kg அந்த இளவட்டக்கல். மெதுவா மெதுவா மெதுவா.
என்ன செவருக்கு வலிக்கும். கை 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 கை.
ஏண்டா 4 ஸ்டெப் கூட நடந்து வரல, அதுக்குள்ள என்னடா கை கை கைன்ற?
சார் நாங்க தொடல, நீங்க அதை தூக்க வேணாம், ஒரே அடியில ரெண்டா பொளந்துருங்க.
அவ்வளவு எதிர்பார்க்காத என்கிட்ட. ரெடியா? Song please.
ரொம்ப அவமானப்படுத்துறாங்களே, அடிச்சுவாங்களோ.
விஜய் சேதுபதி அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டே பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. கொடுத்தது கல்கண்டு, அதை கடிச்சு விட்டு என்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்காம பாருங்க.
எப்படி உங்களை இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா.
ஏன்டா டிசைன் பண்றவங்க தெர்மாக்குள் தெரிக்காத அளவுக்கு டிசைன் பண்றது.
என்ன மிரட்டுற? ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா? குழந்தையில இருந்து சர்வீஸ் நானு. பிச்சு புடியும் பிச்சு உன்னைய.
சார், அதோட ஒரு கிராம் உங்க தலைமுடி மேல வந்துருச்சு.
ஒரு 129 கிலோ தூக்கி வீசுறப்போ 1 கிராம் செதறத்தான் செய்யும்.
ஐயோ, அவன் டுபா கொடுக்க, நம்ம அந்த டேபிள் போயிடலாமா?
பண்ணாத. நீங்க சொல்லுங்க.
ஒருத்தர் கம்பு சுத்துவார், அதை அவர் முறை பொண்ணு பார்க்கும். அது பார்த்த உடனே பயங்கர ஸ்பீட்ல சுத்துவார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவர் மேல லவ், ஏற்கனவே லவ் இருக்கும், அது இன்னும் உறுதியாயிடும்.
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு சுச்சுவேஷனுக்காக நம்ம என்ன பில்ட் பண்ணிக்கிறோம், நீங்க எல்லாம் முறை பொண்ணு
இருந்தாங்க, அதான் பார்த்துட்டு வந்தா லேட் ஆயிடுச்சு.
யாரது மாயக்கா?
ஏ முறை பசங்க தான் நிக்கிறாங்க. உங்க முறை பசங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வீர விளையாட்டு உங்களுக்கு தெரியும். இவர்கிட்ட இந்த டேலண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது நீங்களே சூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
மாப்பிள செம்மையா பிக்கப் பண்றப்பா.
ஓகே பிரதர், நீங்க
ஏமா சூஸ் பண்றதுக்கு முன்னாலே பிரதர்னா எப்படிமா?
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளர்க்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு.
Orange colour shirt.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
சிலம்பம், வளரி, ஊதுகொல்லி.
இதுல என்ன பண்ண போறீங்க?
எது சொல்றாங்களோ அதை பண்ணிடலாம்.
வளரி வளரி
வளரி.
ஆரம்பிக்கலாங்களா?
வாடா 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 வாடா. வந்துருச்சு வந்துருச்சு. கடவுளே இன்னைக்கு என்னை காப்பாத்தி விட்டு பூரா பையன் கழுத்தே டார்கெட் பண்றானுவ.
இப்படி நேரா சைடா வீச கூடாது, நேரா
நேரா வச்சு பிடிக்காத ஆளை பார்த்து புட்டேர்னு வீசணும்.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே. நீங்க
உன் ஐடியா புரியுது. இந்தாங்க. ஊது கொல்லி, ஊதி கொல்லுவது. ஆகா ஆகா.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
எப்படி இவ்வளவு ஃபோர்ஸ் ஊதுறீங்க? என்ன
பயிற்சி தான் சார். நான் மாஸ்டரா இருக்கேன் சார். எங்கிட்ட 400 பேர் கத்துக்கிறாங்க சிலம்பம்.
எவ்வளவு பார்த்திருப்பேன்.
ஒரு நிமிஷம் நான் ஊதி பாக்குறேன். அங்கிட்டு இருக்கவனுக்குலாம் நான் கேரண்டி இல்ல.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஃபோன் ஊத வேண்டியதான்.
ஏர் வெளியே லீக் ஆகாத அதுலயே போகணும். அவ்வளவுதான் சார்.
ஆர்டிஎக்ஸா கொக்கா.
இன்று முதல் நீயா நானா கோபிநாத் ஊதுகொல்லி கோபிநாத் என்று அழைக்கப்படுவார்.
ஐயோ புறாவை பறக்க.
Everybody clap, everybody clap. பாம்பை கண்டுபிடிச்சிட்டோம்.
எந்த முறை பையனிடமுடைய திறமனை பார்க்க விரும்புகிறீர்கள்?
ஃபர்ஸ்ட் ரோல சென்டர்ல இருக்காருல்ல, ஷூ எல்லாம் போட்டு அவர் பண்ணுவாரான்னு டவுட்.
ஃபர்ஸ்ட் ரோல சென்டர்ல ஓ
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
சார் இந்த முறை பையனை தான் சார் நானும் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு தெரியும் அந்த பையன் கொஞ்சம் டிமாண்ட்ல தான் இருப்பானே.
Is it?
Is it?
சிங்கிளா டேக்கனா? டேக்கன். வெக்கப்படுறது அழகா இருக்கியா?
மாப்பிள வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
என்னோட பேர் கவின் சார். சிலம்பம், அடிமுறை, குத்துவரிசை, இளவட்ட கரலக்கட்டை பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் எல்லாமே பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க அப்பா பல வித்தையில கையில வச்சிருக்க பாருங்க.
இதெல்லாம் போய் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டீங்களா?
ஆமா சார். ஐயா இப்போ வந்தாருங்களா, அவர்கிட்ட நான் ஊதுகோலி கத்துக்கிட்டேன்.
நான் கூட தான் கத்துக்கிட்டேன். நான் மாஸ்டரே ஆயிட்டேன்.
சண்டாளா சண்டாளா, என்ன உன் அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு. நீ
கரலா சுத்தி காட்டுறீங்களா? கரலா கட்ட.
கரலா.
ஓகே யா. இதுல ஒண்ணு கூட என் கால்ல விழுகாம கடவுளே என்ன காப்பாத்தீர்.
கழுதை வயசாவது உள்ள வரது பயப்படுற உனக்கு எதுக்கு மரியாதை?
நீங்க தான் சூஸ் பண்ணீங்க. நீங்க ஏதாவது சுத்தி பாக்குறீங்களா?
சின்ன கரலா.
மைக் வாங்கிக்கோங்க.
அத ஏன்ட்டு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்?
Thanks பா.
மைக் இருக்கு, பின்னால வாங்கிக்கன்னு சொன்னா கிடுகிடுன்னு கொண்டே கொடுக்குறேன்.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
ஊதி பெருசாக்குறானா?
இவர் எதை எடுத்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டணும்.
இது இது
இதா? சும்மா தூக்கி பாருங்க. கொடுங்க, நீ வாங்கிக்க. பண்ணுங்கடா பண்ணுங்கடா.
சார் என்பது புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
மைக் வாங்கிக்கல.
வெக்கப்படுறாரு.
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
அடிப்பாங்க சார் வீட்டில்.
20 ஐட்டம் ஊர் ஊரா போய் கத்துட்டு வந்த வீர விளையாட்டு வீரர் கடைசியில வீட்டுல அடிப்பாங்க சார் அப்படிங்கிறாங்க.
ரொம்ப அவமானப்படுத்துறாங்களே, அடிச்சுவாங்களோ.
மினிமம் ஒரு 10 இயர்ஸ் ட்ரைனிங் தான் தூக்கவே முடியாது.
யாராலும் இது தூக்க முடியாது, நீ சொன்னதுக்காக செய்யறேங்கிறாப்ல. அதனால
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Super man. போதும் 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 போதும்.
பாஸ், நான் உங்களை டம்மி பீஸ் நினைச்சேன். இப்படி கில்லி மாதிரி அடிச்சு ஃபைட்டர்ஸ பறக்க விடுறீங்களே பாஸ்.
யாராவது கத்துக்க விரும்புறீங்களா?
1 then 2.
கொஞ்சம் தள்ளி. Thank you. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.